Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை தேவ புத்திரர்கள் அல்லது தேவகுமாரர்கள். இந்த வசனத்தை தான் நான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இந்த வார்த்தையை சொல்லுகிறது. தேவ குமாரர்கள் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியமுள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இதிலே தேவ குமாரர்கள் என்று வருகிறது. இவர்களை தேவ புத்திரர்கள் என்றும் நம்ம அழைக்கலாம். சரி, முதலாவது கேள்வி, இந்த தேவ புத்திரர்கள் யார்? இந்த கேள்விக்கான விடையை யோபு முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனம், யோபு இரண்டாவது அதிகாரம் முதல் வசனம் கூறுகிறது. இந்த இவர்கள் கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று கொண்டே இருக்கிறவர்கள். இதுதான் இவர்களுடைய பிரதான வேலையாக இருந்தது. இரண்டாவது வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோபு முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின்படி இவர்கள் கர்த்தரை கம்பீர சத்தமாய் பாடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டமாய் இருந்தார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் கர்த்தரை பாடிக்கொண்டே இருப்பதுதான் இவர்களுடைய வேலையாக இருந்தது. அடுத்ததாக இந்த தேவபுத்திரர்கள் எங்கே தங்கினார்கள்னு சொன்னா, இந்த கேள்விக்கான நேரடி விளக்கம் நம்ம வேதத்திலே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இந்த கேள்விக்கான விடை வேறு ஒரு சம்பவத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது என்ன சம்பவம் அப்படின்னா, பிசாசு பரலோகத்திலிருந்து பூமிக்கு அவனை கர்த்தர் விழத்தள்ளினார். விழத்தள்ளின பிறகு ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். என்ன அப்படின்னா, நீ நட்சத்திரங்களுக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும் என்று எழுதியிருக்கிறது. அப்ப தேவதூதர்களால் தங்களுக்கு நட்சத்திரங்களுக்குள்ளே வந்து கூடுகளை உண்டு பண்ண முடியும். அதனால நான் சொல்லுகிறேன், இந்த தேவ புத்திரர்கள் நட்சத்திரங்களுக்குள்ளதான் தங்கள் வீட்டை கட்டியிருந்தார்கள். ஏன்னா இதற்கு பிறகு இருக்கிற வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. அவர்கள் நட்சத்திரங்களுக்குள்ள கூட்டை கட்டினா கட்டினதினால்தான் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் மூன்று நாலு வசனத்தின்படி வலு சர்ப்பமானது வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை அது கீழே விழத்தள்ளிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி விழுந்து போனவர்கள் தான் இந்த தேவபுத்திரர்கள். இந்த தேவபுத்திரர்கள் தான் மனுஷ குமாரத்திகளோட உறவு கொண்டு ராட்சதர்களை பிறப்பித்தார்கள் என்று சொல்லி தள்ளுபடி ஆகமமான ஏனோக்கு எழுதின சரித்திரம் சொல்லுகிறது. இந்த ராட்சதர்கள் பிறக்கும்போது ஒரு சாதாரண குழந்தையை போல இருந்தாலும் இவர்கள் வளர்ந்த பிறகு ஒவ்வொருத்தனுடைய உயரமும் மூவாயிரம் அடியாக இருந்ததுன்னு சொல்லி ஏனோக்கு இதை ரெஜிஸ்டர் பண்றாரு. அதனால் தான் கர்த்தர் பூமி எங்கும் மூழ்கும்படியாக, ஒரு இடம் கூட தெரியாத படிக்கு, மலைகள் எல்லாம் தெரியாத படிக்கு கர்த்தர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு மகா பெரிய வெள்ளத்தை நோவாவின் நாட்களிலே கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த வெள்ளத்தை கட்டவிழ்க்கிறார். எதற்கு அப்படின்னா, இந்த மூவாயிரம் அடி உள்ள மனித உருவில் கொண்ட ராட்சதர்களை அழிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை கர்த்தர் நோவாவின் நாட்களிலே கட்டவிழ்த்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த தேவ புத்திரருடைய சந்ததி ஒன்று கூட பூமியில் மீதமில்லாதபடிக்கு அவர்களை அழித்து போட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த தேவ புத்திரர்களை இவர் கர்த்தர் என்ன பண்ணினாரு? சந்ததியை அழிச்சிட்டாரு. இந்த தேவ புத்திரர்களை என்ன பண்ணினார் என்று சொன்னால், யூதா எழுதின பொதுவான நிருபம் ஆறாவது வசனம் இதற்கான விளக்கத்தை கொடுக்கிறது. தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலியினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வச்சிருக்கிறாரு. மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.